10 நிமிஷத்துக்குள்ள இந்த மனசுக்குள்ளதான் எத்தனை எத்தனை கற்பனைகள் அழகாக சில சமயம் அசிங்கமாக கூட வர்றதுண்டு. இந்த கதையில வர பிரபாகர் மனசுலையும் 10 நிமிஷத்துக்குள்ள எத்தனையோ கற்பனைகள் வந்து போகுது. அந்த கற்பனையெல்லாம் எப்படிப்பட்டது, அதெல்லாம் நடந்ததா இல்லையா, இதெல்லாம் சொல்கிறது தான் இந்த கதை. இந்த சிறுகதையை எழுதினது சிவசங்கரி அவர்கள். அந்த 10 நிமிடங்கள் அப்படின்ற சிறுகதையை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். வாங்க இப்போ கதை கேட்கலாம். பிரபாகர் யாரு? பிரபா இல்லையே, நீங்கள் யாரு? 50 வயது இருக்கும். காதோரம் நரைத்த முடி, முன்மடி வைத்து கட்டிய நூல் புடவை, கண்ணாடி. ஈர கையை தலைப்பில் துடைத்தபடி அந்த அம்மாள் கேட்க, என் பேர் கார்த்திக், பிரபாகரோட கலீக். இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்து 4 நாள் ஆகுது. லாட்ஜில் தங்கி இருக்கேன். நல்லதா அறை ஒன்று கிடைச்சா வாடகைக்கு வேணும்னு மத்தியானம் ஆஃபீஸில் சொன்னேன். எங்கள் வீட்டில் மாடி அறை காலியாக தான் இருக்குது, சாயங்காலமாக வந்து பாரு, பிடிச்சா அம்மா கிட்ட பேசுகிறேன்னு சொன்னான். அதான். அப்படியா? ராத்திரி சமையலுக்கு தோதா காய் இல்லைன்னு பிரபா மார்க்கெட்டுக்கு போயிருக்கான். நான் அவன் அம்மா, உள்ளே வந்து உட்காருங்க, இப்போ வந்துடுவான். அம்மா கதவை திறந்து விட முன்னறையில் இருந்த பிரம்பு நாற்காலியில் கார்த்திக் உட்கார்ந்தான். காபி சாப்பிட்றீங்களா? வேணாமா, வர்றப்ப சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். மாடி அறையை பார்க்குறீங்களா இல்லை பிரபா வரட்டுமா? வரட்டும், எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. அம்மா உள்ளே போய்விட்டார். கார்த்திக் பார்வையை சுழற்றினான். வீடு சின்னதாக இருந்தது. அலங்காரம் எதுவும் இல்லாவிட்டாலும் குப்பை கூளம் இல்லாமல் சுத்தமாய் இருந்தது. முன்னறையிலேயே மாடிப்படி. வீட்டுக்கு 2 பக்கமும் இடித்து கொண்டு கட்டடங்கள் இல்லை. அந்த மட்டுக்கு பரவாயில்லை. மாடி நிச்சயம் காற்றோட்டமாக இருக்கும். வீடு வசதியான இடத்தில் இருக்கிறது. ஹோட்டல், பஸ் ஸ்டாப் எல்லாம் கிட்டத்தில். அறை குதிர்ந்து விட்டால் தேவலை. பிரபாகரிடம் ஸ்கூட்டர் இருக்கிறது. அப்படி இப்படி ஓசி சவாரி கூட கிடைத்துவிடும் என்று நினைத்தான் கார்த்திக். யோசனையுடன் அவன் உட்கார்ந்திருக்கும் போது பின்கட்டிலிருந்து ஒரு பெண் வேகமாக வாசலுக்கு போனாள். ஈடும் தாடுமாக நல்ல வளர்த்தி, மாநரம், காதை மூடி ஸ்லைடால் இருக்கப்பட்ட அடர்த்தியான முடி பின்னால் தளர்ந்து தொங்கியது. தலைப்பை இழுத்து இடுப்பில் சருகி இருந்தாலும் ரவிக்கைக்கு கீழே தெரிந்த இடுப்பும் சற்று மேலே தெரிந்த மார்பும் தெளிவாக கண்ணில் விழ அவனுக்குள் சூடு ஏற தொடங்கியது. படிக்கட்டுகளில் இறங்கி 2 நிமிஷங்கள் போல மண் தரையில் என்னமோ தேடினவளை இருந்த இடத்திலிருந்து கார்த்திக்கால் நன்றாக பார்க்க முடிந்தது. யார் இவள்? ஜெயராஜ் போட்ட படம் மாதிரி சிக்கென்று இருக்கிறாளே என்று நினைத்து கொண்டான் கார்த்திக். அம்மாவும் தங்கையும் நானும் தான் என்றானே பிரபாகர். சோ இவ தான் அந்த தங்கையா?
என்ற யோசனை வந்தது கார்த்திக்கு. நல்ல வளர்த்தியாக இருக்கிறாளே, என்ன வயது இருக்கும்? 19, 20? அந்த பெண் குனிந்து மண்ணை கிளறினாள். இங்கும் அங்கும் நாலடி நடந்து தீவிரமாக பார்த்தாள். அந்த குனியலும் தளதளப்பும் காதில் ஜிவ்வென்று அடைக்க கார்த்திக் பரபரக்க தொடங்கினான். என்ன தேடுகிறாள்? உதவி பண்ணுகிற சாக்கில் பக்கத்தில் போகலாமா? போய் கிட்டத்தில் அந்த முகம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா என்று தோன்றியது கார்த்திக்கு. மஞ்சு! உள்ளே இருந்து அம்மா குரல் கொடுக்க அவள் சட்டென்று திரும்பி படிகளில் ஏறி அவனை கடந்து உள்ளே போனாள். மூக்கு மொழியுமாக லட்சணமாய் இருக்கிறாளே மஞ்சு. அப்படின்னா அவளோட முழு பெயர் மஞ்சுளாவாக இருக்குமோ என்று நினைத்து கொண்டான் கார்த்திக். திடுமென்று அவனுக்கு இந்த அறையை கண்டிப்பாக வாடகைக்கு பிடித்துவிட வேண்டும், வாடகை கூட இருந்தாலும் பரவாயில்லை என்று தோன்றியது. மாடியிலிருந்து இவளை அடிக்கடி பார்க்கலாம், பேசலாம், பழகலாம். அப்புறம் முடிந்தால். கார்த்திக்கின் கற்பனை வளர்ந்தது. அவன் சிந்தனை தடைப்பட்டது. மஞ்சு மீண்டும் வாசலுக்கு போய் எதையோ தேடத் துவங்க, சரி இந்த சந்தர்ப்பத்தை விடக்கூடாது என்ற எண்ணத்துடன் அவன் எழுந்து வாசலுக்கு போய் பக்கத்தில் நின்றபடி, நான் உங்க அண்ணன் ஃப்ரெண்டு, ஏதாவது காணோமா, நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா என்று கேட்டதும் அவள் திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். அப்படியே நின்று விழித்துவிட்டு வேகமாக உள்ளே ஓடிய நிமிஷத்தில் பிரபாகர் பையுடன் வந்தான். அவன் பேசினதையும் பதில் பேசாமல் தங்கை ஓடுவதையும் பார்த்து விட்டதால் கிட்ட வந்தவன் நண்பனின் தோளில் கையை வைத்தான். அதான் என் ஒரே தங்கை மஞ்சு, உன்கிட்ட சொல்றதுல தப்பு என்ன? நீ இங்கேயே குடி வர போற, நாளைக்கு எல்லாம் உனக்கு தெரிஞ்சிடும். போன வருஷம் வைரத்தோடு போட்டு என் சக்திக்கு மீறி வரதட்சணை கொடுத்து இவளை கட்டி வச்சேன். கல்யாணமான 4ஆம் நாள் காலையில் கோலம் போட்டுட்டு உள்ளே வந்தவளோட ஒரு பக்க காது மூலியா இருக்க எங்கடி தோடுன்னு புருஷன் கேட்டிருக்கான். பதறி போய் வீடு வாசல்லாம் தேடி இருக்கா, கிடைக்கல. முண்டம்னு கத்தி ஒரு அறை விட்டு இருக்கான் பாரு. அது எசகு பெசகா பொட்டுல பட இவ பேலன்ஸ் தவறி கீழே விழுந்திருக்கா. கதவு பிடியிலே மண்டை மோதி, என்னத்தை சொல்றது கார்த்திக், பிரமை பிடிச்சு போனதோடு பேச்சும் போச்சு. வியாதிக்கார பொண்ணுன்னு சொல்லி ஈவு இரக்கம் இல்லாம தாலியை கழட்டிக்கிட்ட புருஷன் இவளை இங்க உடனே கொண்டு வந்து விட்டுட்டான். தெரிஞ்ச வரைக்கும் வைத்தியம் பார்த்துட்டேன், கடவுள் இன்னும் கண் திறக்கல. வாசக்கதவை திறந்துட்டா நொடிக்கு ஒரு தரம் வந்து மண்ணிலே தோடு கிடக்கான்னு தேடிட்டு போவா. நண்பன் பேசுவது காதில் விழாத மாதிரி கார்த்திக் அதிர்ந்து நின்றான். பைத்தியமா? அடக்கடவுளே, பார்த்தா தெரியவே இல்லையே. இது நாழிகை அவள் பால் உண்டான கவர்ச்சி சரசரவென்று மறையத் தொடங்கின நிமிடத்தில் 10 நிமிடத்துக்குள் எண்ணி பத்தே பத்து நிமிடங்கள் போவதற்குள் என்னென்ன கற்பனைகளை அசிங்கமான எண்ணங்களை மனம் உற்பத்தி பண்ணிவிட்டது என்ற நினைப்பு கூடவே எழுந்து உறுத்த ரொம்ப அவமானமாக வருத்தமாக இருக்க கார்த்திக் ஏதும் பேச தோன்றாமல் தலையை குனிந்து கொண்டான். இப்படிதாங்க 10 நிமிஷத்துக்குள்ள நம்ம மனசுக்குள்ளதான் என்னென்ன கற்பனைகள் வந்து போகுது இல்லைங்களா? இந்த கதை பத்தின உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நாம அடுத்த பதிவில் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். நன்றி.